Kasima Mahbuba Basha from Chennai, India has won.
சில பேர் வந்து அந்த கேரம் வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ரீட்டில் விளையாடுவாங்க, டைம் பாஸ்க்கு விளையாடுவாங்க சொல்லுவாங்க. நாங்கள் டைம் பாஸாக விளையாடல, அதுதான் எங்களுடைய பேஷன். என் பேர் காசிமா. நான் இப்போ ஃபஸ்ட் இயர் ஜஸ்டிஸ் பசி சையத் அஹ்மத் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து 6 வயசுலேருந்து கேரம் விளையாடிட்டு இருக்கேன். இப்போ 12 வருஷம் ஆயிடுச்சு கேரம் ஃபீல்டில். நான் வந்து 9 நேஷ்னல் கிட்டே நான் வந்து வின் பண்ணியிருக்கேன். அப்பா வந்து ஆட்டோ தான் ஓட்டுறாங்க. அப்பாவோட அப்பா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்பா வந்து ஸ்ட்ரீட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சரி நம்ம பசங்களை விளையாட வைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அண்ணனை விளையாட வச்சாங்க. நானும் இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூலுக்கே போக மாட்டேன் நான், கேரம் தான் விளையாடிட்டு இருப்பேன் எப்பவுமே.
கேரம் வந்து எங்களுக்கு உயிர். இந்த வட சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து எந்த சந்தில் போய் பார்த்தீங்கன்னா கேரம் விளையாடாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து 100 பேர் 200 பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து குறிப்பாக ஒரு 20 பேர் கேரம் பிளேயர் இருப்பாங்க. கேரம் வந்து அது சொல்லுவாங்களே பிளட்டோட சேர்ந்துச்சுன்ட்டு, அது மாதிரி சேர்ந்து அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்கவுங்க நல்ல ஒரு உத்தியோகத்தை படிக்க வச்சு உத்தியோகத்தை கொடுத்துட்றாங்க, நல்லா மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. நீ என்ன இது மாதிரி ஒரு எதுவுமே செய்யாமல் நீ பாட்டுக்கு சம்பாதிக்கிறது போகிறது வர்றது ஆட்டோக்கு போகிற அந்த காசு வச்சுன்னு அப்படியே போயிடுற, எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டேற அப்படின்ட்டு என்னுடைய சொந்தங்களும் கேட்டிருக்காங்க.
ஸோ அவங்க பேசுகிறது பேசிட்டு போகட்டும், அப்பாவை நம்ம தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு நாங்கள் சாதிச்சோம். பொம்பளை பசங்களை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்காம கேரம் விளையாடிட்டு அந்தந்த ஊருக்கு கூட்டின்னு இந்த ட்ரெஸ் கோட்லேருந்து நிறைய பேசினாங்க. அது எல்லாமே அப்பா எதுவுமே எடுத்துக்கல. எங்கே இவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியல, கேரம் கேரம்ன்ட்டு பொண்ணு பின்னாடி இவங்கெல்லாம் எங்கே நல்லா இது பண்ண போகிறாங்க. காலையில் போவார் அவர் 7 மணிக்கு. ஒரு சில நேரத்தில் சவாரியே இல்லாமலாம் வீட்டுக்கு வந்து சொல்லுவார், சவாரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கஷ்டமாக தான் இருக்கும் அந்த இடத்துல. அப்போ தான் வந்து எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு கேரமில், அப்பா ஒரு லெவல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி. போகிறது எல்லாமே விசாகப்பட்டினம், மும்பை, டெல்லி அந்த மாதிரி தான். அதெல்லாம் வந்து 2 டேஸ் அந்த மாதிரிலாம் ட்ராவலிங். அப்பா எப்படின்னா கடன் வாங்கியாச்சு நான் அனுப்பிடுவார். டோர்னமெண்ட்டை நான் மிஸ் பண்ணது கிடையாது. எல்லாமே பெரிய கடன் தான். ஏன்னா ஒரு டோர்னமெண்ட் போனோம்னா 10,000 இல்லாமல் போக முடியாது. ஸோ ஒரு டிக்கெட்டே அதில் வந்து 4,000 கிட்ட வரும். போகிறதுக்கு 4,000, வரத்துக்கு 4,000 அந்த மாதிரிலாம் ஆகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு.
அமெரிக்கா டோர்னமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஏப்ரல் மந்த்தே செலக்ட் ஆகிட்டோம். செலக்ட் ஆகிட்டு இந்த மாதிரி வந்து பே பண்ணணும்னு சொன்னது வந்து எங்களுக்கு ஜூன் மந்த் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு பே பண்ணணும்னு தெரிஞ்சது வந்து அசோசியேஷன் பே பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
இவங்க செலக்ட் ஆகிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க பணம் ரெடி பண்ணி எப்போ வேணாலும் நீங்கள் கூப்பிடுவாங்க, 2,50,000 ரூபாய் எப்போவுமே நீங்கள் கையில் வச்சுருக்கணும். நான் ஆட்டோ ஓட்டுறேன், 2,50,000 ரூபாய் நான் முழுசாக நான் எண்ணி பார்த்தது கூட இல்லை. உதயநிதி சார் இருக்காரு, அவராண்ட கேட்கலாம், நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணின்னு இருக்காரு, நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு தான் போகிறாங்க, இந்தியாவுக்கோசம் விளையாட போகிறாங்க, அவரை போய் பார்த்தா கோரிக்கை வைக்கலாம். அவராண்ட சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் இருக்கும், அதில் வந்து அந்த பதிவு போடுவோம்னா இன்றைக்கி ஃபுல் டே கூட போயிடுச்சு. மறுநாள் நாள் வந்து ஆஃப் டே தான் போயிடுச்சு. ஒரு 11 மணி 12 மணிக்கு தகவல் வருது, லெட்ரு போயிடுச்சு சிஎம்களை, எந்த நேரத்துலையும் கூப்பிடுவாங்க, நீங்கள் எப்போன்னு இமீடியட்லியாக ரெடியாக இருங்க.
ஒரு 4 o'clock அந்த மாதிரி போய் மீட் பண்ணும்போது அவர் செக்காகவே எங்களுக்கு கொடுத்துட்டாரு. 1,50,000 இந்த மாதிரி போகிறதுக்காக எக்ஸ்பென்சஸ் கேட்டிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கூப்பிட்டு கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவரே சொல்லி அனுப்புனாங்க. வின் பண்ணிட்டு வந்து எங்களை பாருங்கள், மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆளுக்கு 1.5 லட்ச ரூபாய் தரணுன்ட்டு நாங்கள் போட்டிருந்தோம். சரி, இவர் எவ்வளோ கொடுத்தாலும் மீதி நம்ம கடன் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு நிலையில இருந்தோம். அந்த மனநிலையில் சரி எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம மீதி நம்ம ரெடி பண்ணி தான் ஆகணுன்ட்டு நாங்கள் அந்த மூமெண்ட்டில் இருக்கிறோம். வெளியே வராங்க பசங்க ஒரு ஒருத்தராக வந்தால் ஒரு ஒருத்தர் கையில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் செக்கு. அதை வந்து அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்த முடியல எங்களால்.
ரொம்ப thanks சொல்லணும் நான். ஏன்னா எவ்வளோ சொன்னாலும் வந்து அது பத்தாது. ஏன்னா அவரால் தான் நான் இப்போ வேர்ல்ட் கப்பே விளையாடி வின் பண்ணிகிட்டே வந்திருக்கேன்.
சிஎம்முக்கும் துணை சிஎம்முக்கும் இந்த நேரத்தில் நான் மனதளவு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவரால் சொல்ல முடியல, எல்லா இதுலேயும் அழுதுட்டு தான் இருக்காரு. ஆனால் அவரால் சொல்ல முடியல அவ்வளோ வார்த்தை. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அவங்க. ஸோ அவர் ட்ரீமை வந்து நான் எப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது இப்போ நடந்துருச்சு எனக்கு.
ரத்தன கட்டி உன்னை வைக்கிறேன் பொத்தி, சொக்கி நிக்கிறேன் தத்தி.
ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நம்ம படிக்கல, ட்விட்டர்லலாம் நான் இல்லை, அந்த சொல்லுவாங்களே ஃபேஸ்புக்லாம், நான் ஃபேஸ்புக்லலாம் இல்லை. எல்லாரும் சொன்னாங்க ஃபேஸ்புக்கில் போட்டு நம்ம பெருமை கொள்கிறேன் மகளே அப்படின்னு போட்டார். உடனே வந்து டிப்டி சிஎம் உடனே அவரும் என் தங்கைக்கு பாராட்டுகள் அவரும் போட்டார். என் மகளை வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளை எடுத்துக்கிட்டது ரொம்ப பெருமை தெரியும்.
இது எங்கள் அப்பாவோட கனவு. ஸோ என்னோட கனவும் இருந்ததால் தான் நான் இதில் எஃபெக்ட் பண்ணி விளையாடினேன். ஸோ அதுக்கு உறுதுணையாக இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கு நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன்.
அந்த கனவை வந்து என் மக போயிட்டு வின் பண்ணிட்டு வந்து அது வந்து இந்தாப்பா அப்படின்ட்டு கொடுத்த மாதிரி, பொக்கிஷத்தை கொடுத்த மாதிரி.